உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கேரளாவில் இன்று பரவலாக மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ்குமார், வங்கக்கடலில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமது குமரிக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. ஆக இதன் தாக்கத்தால் கேரளாவில் எந்தெந்த பகுதிகளில் மழைப்பொழிவானது அதிகமாக இருக்கிறது? கேரளாவில் இது குறித்து வானிலை ஆய்வு மையம் ஏதேனும் பிரத்யேகமான மழை எச்சரிக்கை மாவட்டங்களுக்கு விடுத்திருக்கிறார்களா?
கனகதாரா, வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தொடர்ச்சியாக கனமழை என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கேரளாவை பொறுத்த அளவில் நேற்றைய தினம் ஆறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மேலும் வரும் இருபத்தி இரண்டாம் தேதியும் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக இருக்கும் இந்த நிலையில் கேரளாவை பொறுத்த அளவில் இன்றும் பரவலாக மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி மெல்ல மெல்ல மழையின் தாக்கம் வரும் நாட்களில் குறையும் எனவும் தொடர்ச்சியாக சனிக்கிழமைக்கு பிறகு கனமழை தீவிரமடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காற்று அதிகமாக வீசக்கூடும் என்பதால் கடலோர மற்றும் மலையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் கவனத்துடன் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கேரளாவை பொறுத்த அளவில் தொடர்ச்சியாக விட்டுவிட்டு மழை என்பது பல மாவட்டங்களில் பெய்து வருகிறது. இதன் எதிரொலியாக அணைகளுக்கும் நீர்வரத்து வர துவங்கியிருக்கிறது. ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து அந்த மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்திருக்கும் நிலையில் மீண்டும் மழை பெய்ய துவங்கி இருப்பதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். அது மட்டுமின்றி அணைகளுக்கும் நீர்வரத்து, ஏற்கனவே நீர் வந்து கொண்டிருந்த நீர் என்பது முற்றிலுமாக நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் மழை பெய்ய துவங்கி இருப்பதால் அணைகளும் அதே போன்று நீர்நிலைகளுக்கும் நீர்வரத்து வர துவங்கி இருக்கிறது. கனகதாரா
ரமேஷ்குமார், சபரிமலைக்கு கேரளாவில் சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. ஆக சபரிமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பம்பை, நிலக்கல் ஆகிய பகுதிகளில் மழை நிலவரம் எப்படி இருக்கிறது? மழையால் பக்தர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுகிறதா? அவர்களுக்கு ஏதுவாக அங்க இருக்கக்கூடிய அரசு சார்பில் ஏதேனும் பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
கனகதாரா நேற்றைய தினத்தை பொறுத்த அளவில் ஆறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு மாவட்டம் பத்தனம்திட்டா மாவட்டம். நேற்றைய தினத்தை பொறுத்த அளவில் பரவலாக சன்னிதானம், நிலக்கல், பம்பை போன்ற பகுதிகளில் மழை என்பது இருந்தது. ஆனால் இந்த தினத்தை பொறுத்த அளவில் காலை சன்னிதானம், அதே போன்று நிலக்கல், பம்பை போன்ற பகுதிகளில் ஒரு சாரல் மழை என்பது சற்று நேரம் இருந்தது. நேற்று இரவு பல பகுதிகளில் கனமழை என்பது நீடித்தன. ஆனால் இன்றைய தினம் ஒரு எட்டு மணிக்கு பிறகாக பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக அந்த மழையின் தாக்கம் என்பது நின்றிருப்பதால் பக்தர்களுக்கு எந்த ஒரு சிரமமுமின்றி தற்பொழுது தரிசனம் என்பது மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று நள்ளிரவு சற்று கனமழை என்பது இருந்த நிலையில் அது தற்பொழுது மெல்ல மெல்ல குறைந்து இன்றைய தினம் எந்த ஒரு சிரமமின்றி பக்தர்கள் நேரடியாக தரிசனத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதற்கான முன்னெச்சரிக்கை, திடீரென மழை பெய்தாலும் அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் திருவிதாங்கூர் தேவஸ்வ போர்டும் சரிதான், அதே போன்று அரசும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பதும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மழை தொடர்ந்து நீடிக்கும் பொழுது பம்பை ஆற்றில் குளிக்க அனுமதி என்பது பக்தர்களுக்கு மறுக்கப்படும். ஆனால் தற்பொழுது மழையின் தாக்கம் என்பது மெல்ல மெல்ல குறைந்திருப்பதால் அந்த பம்பை ஆற்றிலும் தண்ணீர் வரத்து குறைந்திருக்கிறது. இதனால் பக்தர்கள் எந்த சிரமமும் இன்றி நீராட ஒரு வாய்ப்பு என்பது பக்தர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நீராடுவதிலும் ஒரு கட்டுப்பாடு என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அமீபிக் மூளை காய்ச்சல் உருவாகும் இந்த சூழலில் பக்தர்கள் வாய் மற்றும் மூக்கு பகுதிகளை மூடி விட்டு கட்டுப்பாடோடு குளிக்க ஒரு வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை சுகாதாரத்துறை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மழையினால் இதுவரையிலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நிலையில் சிரமமின்றி பக்தர்கள் நேரடியாக தரிசனத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். கனகரா.
கேரளாவில் மழை நிலவரம் பற்றிய விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.